அந்த சமக்களத்தை விரித்து அதில் தான் பறந்து போவாங்க.
ஓ!
சித்தருக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அப்படி பறந்து போவாங்க.
ம். கம்பளி இதுல மாரி ஜமக்கலத்துல.
அப்படி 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 போவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது என்னோட பேர் துரை.
ம்.
இந்த சித்தரில் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அதில் அவங்களுடைய வம்சாவளியில் வந்தவங்க.
சரிங்க. சரி. இந்த சித்தர் பேரு என்னன்னா?
பேர் கூலியப்பத்தேவர்.
ஓகே. எந்த காலத்துல வாழ்ந்தவங்க அவங்க?
அவங்க வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் வாழ்ந்தவங்க.
இவங்களுடைய அருள் எப்படி?
அவங்க வந்து என்னன்னா, அவங்களுடைய சொந்த ஊர் வந்து இலவன்குளம்னு ஒரு ஊர், விஜயநாராயணம் பக்கத்தில் இருக்கிற ஊர்.
சரி.
அவங்க வந்து சிவ பூஜை பண்ணுறதுக்கு ஒவ்வொரு இடமா தேர்ந்தெடுத்துக்கிட்டு வந்துட்டு, அவங்க சித்தர்கள் அண்ணன் தம்பி 3 பேர். அவங்க 3 பேரும் அவங்க வந்து அப்படி தேடி வந்துகிட்டே இருந்திருக்காங்க ஒவ்வொரு இடமா.
ம்.
இங்கே தூத்துக்குடி பக்கத்தில் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க, மரவன்மடங்கிற கிராமத்தை.
ம். ஆ.
இங்கே வந்து இப்போ இருக்கிற இடத்துல இதுதான் சிவ பூஜை பண்ணுவாங்க. அதில்
ஆ.
பக்கத்தில் ஒரு ஊரணி ஒன்று இருக்குது.
ம்.
அதில் குளிச்சுட்டு இதில் சிவ பூஜை பண்ணிட்டு அவங்க 150 மாடு அதை பார்க்கறதுக்கு ஆட்க, இவங்க பூஜை பண்ணுறது மாடுகள் விவசாயம் பண்ணிட்டு அப்படி இருந்துட்டு
ம். சரி. ம். ம். ம்.
அப்படி காலப்போக்கில் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது நிறைய அற்புதங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு உதாரணத்துக்கு சொல்ல போனால், வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்காங்களா,
ஆமா.
அவங்களுடைய மாடு கூட இவங்களுடைய மாடு போய் சேர்ந்துட்டு, அவங்களுடைய கோட்டைக்குள்ளே இந்த இவங்க மாடு சேர்ந்து போயிட்டு, சித்தருடைய மாடாக போயிட்டு போய் அங்கே நம்ம இவங்க வேலை பார்க்குறவங்க போய் அவங்க மாடை போய் கேட்கும்போது மாடு வந்து தர முடியாது, எங்கள் கோட்டைக்குள்ளே வந்துட்டுனா அது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம். சரி. சரி. ம். சரி.
அப்புறம் சித்தர் இங்கேருந்து போயிட்டு இவரும் கேட்டிருக்காரு.
ம்.
கேட்டவுடனே அவங்க வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்புறம் அவங்க வந்து ஜக்கம்மா கோயிலில் ஜக்கம்மா தேவிக்கு வந்து அவங்க பூஜை பண்ணிட்டு தான் அவங்க மற்ற இது பண்ணுவாங்க.
ம்.
இவங்க வந்து அந்த அரண்மனை வாசல்ல வந்து உட்காந்துருக்காங்க.
ம்.
அவங்க பூஜை பண்ற இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க மாந்திரிகத்துல.
ம்.
இவங்களுடைய மாந்திரிகத்துல தண்ணியை கிணத்துல தண்ணி எடுக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் வேலை பார்க்குற ஆளுக்க எப்படி எப்படி ஆட்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படியே ஸ்டக் ஆகி அப்படி நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த சுயநலவு யாருக்கு இருக்குன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அவங்களுடைய இந்த இவர் போய் காவலாளிகிட்ட சொன்னாங்களோ அந்த காவலாளிகிட்ட.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த அரசபையில் கொஞ்சம் பேர்த்துக்கு அந்த வேலை இந்த பூஜை இதை மட்டும் நிப்பாட்டிட்டார்.
ஆமா. ஓகே.
அது அன்னைக்கு என்ன எப்படி இருக்குன்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பார்த்துட்டு யாரோடைய வேலை, வெளியூர் சாமியார் இருக்காரு, அவர் வந்து கேட்டார், மாடு கேட்டார், நம்ம கொடுக்கல, அதனால் அவர் வேலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டோம்னா அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் வாள் எடுத்து வெட்ட போயிருக்காரு.
ம்.
இவர் இப்படி ஏறிட்டு பார்த்தோன்னா அந்த வாள் வந்து அப்படி நின்றுருச்சு.
சரி.
அப்படி நின்ன உடனே பக்கத்தில் உள்ளவங்க அரசரை எடுத்து விடுங்க, சரி பண்ணி விடுங்கன்னொன்னே இவர் அதை ரிலீஸ் பண்ணி விட்டார்.
ம். ம்.
சுயநலவுக்கு வர வச்சிட்டார். வர வச்சோடனே இவ்வளோ பெரிய சக்தி உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நண்பர்களாக வராங்க.
ம்.
நண்பர்களானவுடனே நீங்கள் எங்கே இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்டோடனே இவங்க இந்த கிராமம், இந்த அப்போ கிராமத்துக்கு இந்த கிராமத்துக்கு பேரெலாம் கிடையாது, இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி. ம்.
அப்போ வந்து நான் வந்து இந்த இடம் வந்து எங்களுடைய இடம் தான், எங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்குள்ள இடம் தான்.
ம். சரி.
அப்போ இந்த இடம் நீங்கள் வந்து எங்கள் கூட இருந்துருங்க, உங்களுக்கு எவ்வளோ பொண்ணு பொருள்னாலும் தாரேன், நீங்கள் எங்கள் கூட இருந்துருங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
இவர் அதை மறுத்துட்டு எங்களுக்கு வந்து பொன் பொருள் மேலே ஆசை கிடையாது, நாங்கள் வந்து சிவ பூஜை மட்டும் தான் பண்ணுவோம், நாங்கள் அங்கே நாங்கள் வசிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டாங்க.
ம். ம். சரி.
அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அப்போ அந்த இடத்தையாவது நீங்கள் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள இடத்த பூரா உங்கள் மேலே பட்டா போகிறதால அதையாவது சந்தோஷமாக நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக அந்த இடத்த வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம். சரி.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கிராமங்க போல் இருக்குது.
ம்.
இந்த 4 கிராமம் சுற்றளவுள்ள அளவு தெரில, ஒரு அந்த அளவில் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லாதவங்க இருக்காங்களா, வெளியூரில் பஞ்சம் பிழைக்க வருவாங்களா, அவங்களுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இடத்த கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
சரி வீடு கட்டிக்கோ, விவசாயம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தானமாக அந்த இடத்த இவங்க தானமாக கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இது இந்த விஷயம் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
தெரிஞ்சோடனே அங்கே இவர் கொடுத்தோன்னா கொஞ்சம் ஊர்கள் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஆனோன்னா அப்போ இந்த ஊருக்கு ஒரு பேர் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
சொன்ன உடனே அவர் அப்போ உங்கள் பேர்லேயே வச்சிருவோம், அதனால என்னோட பேர் வேண்டாம், நீங்கள் வேற ஏதாவது பேர் வைங்க அப்படின்னு சொன்ன உடனே வீரபாண்டிய கட்டபொம்மன் நீங்கள் மறவர் இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறதுனால அப்போ மறவர் மடம்னு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் அதுக்கு பேர் சூட்டியிருக்காரு.
ம். ம். சரி.
அப்படியே காலப்போக்கில் அப்படியே கிராமங்களாயிருச்சு.
ம்.
இவர் வந்து ஜீவ சமாதி அடைஞ்சது வந்து என் உயிர் இத்தனை மணிக்கு நான் ஒரு 41 நாளைக்கு முன்னக்கூட்டியே இவர் குழி தோண்டி இந்த இடத்துல, இந்த இடம் இருக்கலாம், இந்த இடத்துல குழி தோண்டி 41 நாள் அவரே விளக்கு போட்டார்.
ம். ஆமா. ம். சரி.
விளக்கு போட்டு விளக்கு போட்டிருந்து 41 நாள் கழிச்சு என்னோட உயிர் பிரிஞ்சிரும், என்னை இங்க வந்து ஜீவ சமாதி இது பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க.
ம். ம். சரி. இப்போ இவரு வம்சாவளியில வந்து என்ன மாரி சக்திகள்லாம் இருந்தது?
அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்புறம் உள்ள அவங்க தாத்தாலாம் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த சிவ பூஜை மாந்திரிகம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆமா. ம்.
அப்படி பண்ண பண்ண வர்ற மக்களுக்கு வந்து நோய் நொடிகளை வந்து குணப்படுத்திட்டு இருக்காங்க.
ம், ம்.
நோய் நொடிகள்லாம் குணப்படுத்திடுவாங்க. இந்த வியாபாரம் இதாக இருக்குது, மந்தமாக இருக்குன்னா அந்த வியாபாரத்தை சரி பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
அப்புறம் குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையும் சரி பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
ஆளின் மொத்தத்தில் சொல்ல போனால் சித்த மருத்துவம்
ம், ம்.
மருந்து எல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
அது போக இந்த பாம்பு கடி எதுவும் விஷப்பூச்சிகள் எதுவும் கடிச்சாலும் அது அந்த இடத்துல பார்வை பார்த்து உடனே இறக்கிடுவாங்க.
ம், ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கடிச்ச உடனே அது கடுக்கும்ல, அங்கே பார்வை பார்க்க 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 அந்த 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 வலியே குறைஞ்சிரும் சடவுன்.
ஆமா. ம்.
ஆனால் உடனே கொண்டு வரணும்.
ஓகே.
உடனே கொண்டு வந்து அதை வந்து குணப்படுத்திடுவாங்க. இப்பவும் பார்வை பார்க்குறாங்க.
ம். இப்பமும் அந்த அவங்க கத்துக்கிட்ட வித்தைகள்லாம் இப்பவும் அவங்க வாரிசுகளுக்கு தெரியுமா?
தெரியும்னா அது ஏடு எல்லாம் இருக்குது.
ம்.
அது நம்ம தாத்தா காலத்து வரைக்கும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க.
ம்.
அப்பா காலத்தில் அவங்களுக்கு வந்து வேலையெல்லாம் ஆர்பார்ல அங்கெல்லாம் கிடச்சோன்னா அப்படி வேலை பார்த்துட்டு அப்படி
சரி.
யாரும் கற்றுடாம அப்படி இருக்காங்க.
ம்.
இப்போ பார்வை பார்க்குறது அந்த அந்த அப்புறம் இங்கே வந்து இந்த மரத்தை வந்து அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல வந்து இந்த மரம் வந்து தன்னால முளைச்சிருக்கு.
ம். ஓ! சரி.
ஆமாம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு
ம்.
இது தன்னாலே முளைச்சிருக்கு.
ஆ.
எதுவும் விஷ பூச்சி எதுவும் கடிச்சா கூட இந்த மரத்தோட இலைய அரைச்சி சாப்பிடுவாங்க, சரியாயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு ஒரு 5 கிழமை வந்து சுற்றி கும்பிட்டுட்டு போனாலே சரியாகி போயிடும்.
சரி.
வந்து நம்ம அவங்க நல்லாயிருவாங்க. அவங்க பயபக்தியோட வந்து போனாலே சரியாயிடும்.
இவங்களுக்கு வேற என்ன மாரி சக்திகள்லாம் இருந்திருக்கு?
இவங்க தான் இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, விவசாயம் பண்ணும்போது நமக்கு மழை வர வச்சுருவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போதைக்கு நம்ம பூமிக்கு மழை வேண்டாம் அப்படின்னு சொன்னா அந்த மழையை நிப்பாட்டி வச்சுருவாங்க.
ம்.
அப்படி செய்வாங்க.
ஆ. இப்ப அந்த அளவுக்கு சக்திசாலியா இருந்திருக்காங்க.
ஆமா. அதுக்கப்புறம் இந்த சமக்களத்தை விரிச்சு அதுலதான் பறந்து போவாங்க.
ஓ!
சிவருக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அப்படி பறந்து போவாங்க.
ம். கம்பளி இதுல மாரி ஜமக்கலத்துல.
அப்படி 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 போவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் துண்டை உதறி விட்டா துண்டு கொடை பிடிச்சிட்டே போமா அது சொல்லுவாங்க.
ஓ! ம்.
அது போக இங்கே இந்த திருடங்க இருக்காங்கல்ல, யாராவது திருடங்க வந்து திருட வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நிற்க வச்சுருவாராம்.
ஆமா. ஓ!
தன்னோட இவரு இங்கே தான் இருப்பார், இல்லை வீட்டில் தான் இருப்பாங்களாம்.
ம். ம்.
எங்கேயும் திருட்டு எதுவும் இருந்துச்சுன்னா தெரிஞ்சிருக்கும் அவருக்கு.
ம்.
அந்த ஆளு கண்ணு தெரியாமல் அந்த இடத்துல நிற்க வச்சிருவாங்க. காலையில் அவங்க கடைக்காரங்க அந்த பாதிக்கப்பட்டவங்க போய் பார்த்துக்கிடுவாங்க. நீ கூப்பிட்டு சொல்லிடுவாராம், இந்தப்பா இந்த இடத்துல உனக்கு உன் இடத்துல திருடன் வந்திருக்கான், கண்ணை கட்டி விட்ருக்கேன், போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த உயிரையும் எதுவும் கொல்ல முடியாது.
ஓ!
இப்போ அது ஒன்று சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, முயல் வேட்டைக்கு மணியாச்சி ஜமீன்ல இருந்து வந்திருக்காங்க.
ம்.
அவங்க வரும்போது துப்பாக்கியை வச்சு முயலை சுட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்படி சுடும்போது என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, துப்பாக்கியிலேருந்து தோட்டா வெளியே வரல.
ம்.
அதை தனியாக வேற இடத்த பார்த்து சுட்டா துப்பாக்கி வெடிக்குது.
ம்.
கரெக்டாக குறி வச்சு சுட்டா சுட முடியல.
ஓ!
அப்புறம் எதனால் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, இங்கே ஒரு சாமியார் இருக்கார், அவர் அனுமதி இல்லாமல் இங்கே எதுவும் கொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க இங்கே வராங்க.
ம். சரி. ம்.